இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
வசந்திங்கிறவங்க சென்னையிலேருந்து எழுதியிருக்கிறாங்க. நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலைல 8:00 மணிக்கு நம்பிக்கை டிவி பார்ப்பேன். அதில் நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருங்கள் ப்ரோக்ராமை வாரந்தோறும் நான் பார்ப்பேன். எனக்கு ரொம்ப கடனாகி போயிடுச்சு, நகையெல்லாம் அடமானம் வச்சுட்டேன், எந்த பணமும் இல்லை. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரு வெளிநாட்டில் இருந்தாலும் 6 மாதம் எனக்கு பணம் அனுப்பாதனால நான் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன். ஒரு வீட்டு வேலைக்கெல்லாம் கூட போனேன். சொந்த வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் 2-3 வீட்டு வேலைக்கு போய் என் பிள்ளைய 3 அதுங்களை எப்படியாவது படிக்க வைக்கணும் இல்லையா? ஏன்னா பணமே அனுப்பலைன்னா ஒன்றும் நடக்காது. ஆகவே நான் அம்மாட்ட ஃபோனில் ஜெபம் பண்ணேன். என்ன ஆச்சரியம், 6 மாதமாக 9 மாதமாக பணம் அனுப்பலை. 6 to 9 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன்னு சொல்லி எழுதியிருக்காங்க. வந்து பணம் அனுப்பலை. ஆனால் மொத்தமாக அந்த பணம் கர்த்தர் அனுப்பும்படி செய்தார். அது மாத்திரமல்ல, நானும் சிங்கப்பூரில் போய் 3 மாதம் இருந்துட்டு வந்தேன். கர்த்தர் கடனே இல்லாமல் நடத்தினார். நகையெல்லாம் நான் திருப்பிட்டேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கடனிலிருந்து விடுதலை கொடுத்த தேவனுக்கு நன்றி, ஜெபிச்ச அம்மாவுக்கு நன்றின்னு எழுதியிருக்காங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? உபாகமம் 28வது அதிகாரம் 14வது வசனம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொள்ளவும் அவைகளின்படி நடக்கவும் அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வசனம், நான் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் மேலாவாய். இந்த வசனம் கிடைத்தவுடன் எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். ஆண்டவர் என்னை தலையாக்கப் போகிறார், இனிமேல் நான் வாளா இருப்பதில்லை. இதை கேட்டால் ஒரு சந்தோஷம். இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டுமானால், நாம் வாளாய் இல்லாதபடி தலையாய் மாற வேண்டுமானால், ஆண்டவர் கற்பிக்கிற வேதத்தின்படி ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிற ஒரு காரியம், அதை நாம் செய்தோமானால் தான், கடைபிடித்தோமானால் தான் நம்முடைய வாழ்க்கையில நாம் வாளாகாமல் நம்முடைய வாழ்க்கை தலையாய் மாறும். வேதத்திலே எஸ்ராவின் சரித்திரத்தை வாசித்தோமானால், எஸ்ரா 7வது அதிகாரம் 10வது வசனத்தில் பார்க்கிறோம். கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதின்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களை உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான்.
இந்த எஸ்ராவின் மேல் கர்த்தருடைய கரம் அமர்ந்திருந்தது. இந்த எஸ்ரா தேவ மனுஷனுடைய மேலிலே கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்தது. அதனால்தான் இதே அதிகாரத்துல எஸ்ரா 7வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசித்தோமானால், இந்த எஸ்ரா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அருளிய மோசேயின் நியாய பிரமாணத்திலே தேறின வேதபாரகனாயிருந்தான். அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்தது. இருந்ததினால் அவன் கேட்டதெல்லாம் ராஜா கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஒரு தேவ பிள்ளையின் மேல கர்த்தருடைய கரம் அமர வேண்டும். கர்த்தருடைய கரம் ஒரு தேவ பிள்ளையின் மேல் அமரும் போதுதான் அவர்களுடைய வாழ்க்கை வாளாகாமல் தலையாய் மாறும். இந்த எஸ்ராவினுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி தன்னுடைய இருதயத்தை பக்குவப்படுத்தி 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 முடிவிலே கர்த்தருடைய கரம் அவரை உயர்த்த ஆரம்பித்தது. அவருடைய தலையை உயர்த்த ஆரம்பித்தார். எஸ்ராவினுடைய தலையை உயர்த்த ஆரம்பித்தார். தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய தலை உயர வேண்டுமானால் வேத வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. இதை அறிய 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 அறிய, எனக்கு என்னப்பா சொல்றீங்க, எனக்கு என்னப்பா சொல்றீங்க, இந்த வசனத்தின் மூலம் எனக்கு என்னப்பா சொல்றீங்க, இதை ஆராய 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 உங்கள் இருதயம் பக்குவப்பட ஆரம்பிக்கும். என்ன உபத்திரவங்கள் வந்தாலும், என்ன காரியங்கள் உங்களுக்கு நேர்ந்தாலும், அந்த உபத்திரவத்தின் வழியாய் போகும்போது நீங்க அந்த உபத்திரவத்தின் வழியாய் வேத வசனத்தை ஆராய்ச்சி செய்யுங்கள். ஏன் எனக்கு என் வாழ்க்கையில இந்த உபத்திரவம், ஏன் இந்த நெருக்கம், இந்த நெருக்கத்தின் பாதையில் தேவ பிள்ளைகள் என்ன செய்தார்கள், இந்த நெருக்கத்தின் மத்தியில விடுதலையாகும்படி அவர்கள் என்ன செய்தார்கள்? நன்றாய் கவனியுங்கள். தேவ மனுஷனாகிய கிதியோனுடைய வாழ்க்கையிலேயும் அப்படித்தான். கிதியோன் மீதியானியருடைய பாளையத்திற்கு பயந்து போரடித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது ஆண்டவர் சந்திக்கிறார், பராக்கிரமசாலியே என்று அழைக்கிறார். அவன் கேட்கிறான், என்னை பார்த்து நீங்க பராக்கிரமசாலின்னு சொல்வதற்கு என்ன இருக்கிறது? எங்கள் பிதாக்கள் காட்டின அந்த அதிசயங்கள் எங்கே? அந்த அற்புதங்கள் எங்கே? ஏன் நாங்கள் இப்படி காணப்படுகிறோம்? நன்றாய் கவனியுங்கள். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில இந்த போராட்டங்கள், உபத்திரவங்கள் வரும்போது, இந்த பயம் வரும்போது, இந்த வேதனை வரும்போது நான் வேத வசனத்தை ஆராய்ந்து பார்க்க ஆரம்பிக்கணும். இந்த சூழ்நிலையில் அந்த கிதியோன் என்ன செய்தார்?
கிதியோன் ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்துகிறார். ஆண்டவரே, நாங்க சிறிய கோத்திரம் அல்லவா, நாங்க சிறிய கோத்திரம் அல்லவா? தாழ்த்துகிறார். அவரைத்தான் பாருங்க ஆண்டவர் பராக்கிரமசாலியா எடுத்து பயன்படுத்துகிறார், ஒரு பலவானா எடுத்து பயன்படுத்துகிறார். கிதியோனை கனப்படுத்துகிறார், வாளாக்காமல் தலையாக்குகிறார். தேவ பிள்ளையாகிய எஸ்ராவினுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய கரம் எஸ்ராவின் மேல் அமர்ந்ததுனால ராஜாவினுடைய கண்கள்ல தயவு இரக்கம் கிடைக்கிறது. எஸ்ரா 8வது அதிகாரம் 31வது வசனத்தை வாசித்தோமானால், அந்தபடியே அந்த ஆசாரியரும் நாங்கள் எருசலேமுக்கு போக முதலாம் மாதம் 12ஆம் தேதியிலே அகாவா நதியை விட்டு பயணமாய் புறப்பட்டோம். எங்கள் தேவனுடைய கரம் என்மேல் இருந்தது. வழியிலே சத்துருவின் கைக்கும் பதிவிருக்கிறவர்களின் கைக்கும் எங்களை தப்புவித்தது. ஒரு தேவ பிள்ளையின் மேல கர்த்தருடைய கரம் அமருமானால் முதலாவது எல்லார் கண்களையும் தயவு இரக்கம் கிடைக்கும், தயவு இரக்கம் கிடைக்கும். இரண்டாவது ஒரு காரியம், எல்லா சத்துருக்களின் கைக்கும் நம்மளை நீங்களாக்கி விடுவிப்பார், நம்மளை தப்புவிப்பார். எல்லா பொல்லாப்புகளுக்கும் விலக்கி நம்மளை பாதுகாப்பார். இரண்டாவது ஆண்டவர் செய்கிற காரியம். மூன்றாவது அப்பா செய்கிற காரியம், நெகேமியா 2வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசித்தோமானால், என் தேவனுடைய கரம் என் மேல் நன்மையாக இருக்கிறதையும் ராஜா என்னோட சொன்ன வார்த்தைகளையும் அவர்களுக்கு அறிவித்தேன். அப்பொழுது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். யார் மேல கர்த்தருடைய கரம் அமருகிறதோ அவர்களுடைய கை திடப்படும், அவர்களுடைய வாழ்க்கை பலப்படும். இங்க பார்க்கிறோம், எஸ்ரா நெகேமியாவுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், கர்த்தருடைய கரம் அவர்கள் மேலே இருந்ததுனால அவர்களுடைய காரியங்கள் கைகள் பலப்பட்டது, கைகள் பலப்பட்டது. கர்த்தருடைய கரம் அவர்கள் மேல் நன்மையாக காணப்பட்டது. நன்றாக கவனியுங்கள், தேவ பிள்ளைகள் நாம் வாளாகாமல் தலையாகணும், கீழாகாமல் மேலாகணும். இதுதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம், ஆண்டவருடைய வாக்குத்தத்தமும் அதுவே. இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில நிந்தைகள் நீங்கி எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல நீங்க தலை நிமிர்ந்து காணப்படணும். அந்த இடத்துல உங்க தலை உயர்த்தப்படணும். எந்த இடத்துல பரியாசத்துக்கும் நிந்தைக்கும் உள்ளானீர்களோ அந்த இடத்துல உங்கள் தலை உயர்த்தப்படணும்.
அதுதான் மேன்மை. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்படித்தான் நடந்தது. எஸ்ரா நெகேமியாவினுடைய வாழ்க்கையில சன்பல்லாத்துகள் குறுக்கிட்டார்கள், தொபியாக்கள் குறுக்கிட்டார்கள். அவர்கள் அவர்களை பயமுறுத்தினார்கள், அவர்களை பரியாசம் பண்ணினார்கள், கேலி பண்ணினார்கள், நிந்தித்தார்கள். அத்தனை நிந்தைக்கும் நடுவாக கர்த்தருடைய கரம் அவர்கள் மேல் அமர்ந்ததினால் அவர்களுடைய காரியம் ஜெயமாயிருந்தது. அவர்கள் காரியம் ஜெயமாயிருந்தது. நெகேமியா 6வது அதிகாரம் 15வது வசனம் 16வது வசனத்தை வாசித்தோமானால், அவர்கள் நினைத்தபடியே, அவர்கள் ஆலோசனை பண்ணினபடியே, திட்டம் பண்ணினபடியே கர்த்தருடைய கரம் அவர்கள் மேல் அமர்ந்ததினால் அவர்கள் ஆலயத்தை கட்டி முடித்தார்கள், அலங்கத்தை கட்டி முடித்தார்கள். வாசிப்போமா? நெகேமியா 6வது அதிகாரம் 15வது 16வது வசனம். அப்படியே அலங்கமானது 52 நாளைக்குள்ளே கட்டப்பட்டு ஏலோல் மாதம் 25ஆம் தேதியிலே முடிந்தது. எங்கள் பகைஞர் எல்லோரும் அதை கேட்ட போதும், எங்கள் சுற்றுப்புறத்தாராகிய புறஜாதியான மண் அனைவரும் கண்டபோதும் மிகவும் முனையற்று போய் இந்த கிரியை எங்கள் தேவனால் கைகூடி வந்ததென்று அறிந்தார்கள். உங்களோடு கூட கர்த்தர் இருக்காருங்கிறத மற்றவங்க அறிந்து கொள்ளணும். இங்க எஸ்ரா நெகேமியாவினுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய கரம் அமர்ந்ததினால் முதலாவது ராஜாவின் கண்களில் தயவு இரக்கம் கிடைத்தது. இரண்டாவது காரியம், வழியில் அவர்களுக்கு பாதுகாப்பு உண்டானது. எல்லா சத்துருக்களின் கிரியைகளுக்கும் விலக்கி பாதுகாத்தார், எல்லா கொள்ளைக்கும் விலக்கி பாதுகாத்தார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்துல ஒரு பாதுகாப்பு வேண்டும். கொள்ளை நோய்கள் நம்மளை அணுகக்கூடாது, வாதை நம் கூடாரத்தை அணுகக்கூடாது. நமக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும். கர்த்தருடைய கரம் நம்மேல் அமர வேண்டும். மூன்றாவது காரியம், அவர்களுடைய கைகளை ஆண்டவர் திடப்படுத்தினார். கர்த்தருடைய அலங்கம் கட்டும்படி அவர்களுடைய கைகளை திடப்படுத்தப்பட்டது. எப்பொழுதெல்லாம் கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் அமருகிறதோ நீங்கள் செய்கிற காரியங்கள் வாய்க்கும், உங்கள் கைகள் திடப்படும். நான்காவது காரியத்தை பார்க்கிறோம், அவர்களுடைய காரியம் ஜெயமாய் நிறைவேறிற்று. 52 நாளைக்குள்ள அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது, பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. இவர்களெல்லாம் அவர்களுக்கு விரோதமாய் கூடினார்களோ அவர்களெல்லாம் ஆலோசனை பண்ணுகிறார்கள், இது கர்த்தரால் உண்டானது என்று. இதை போலத்தான் தேவ மனுஷனாகிய ஈசாக்கோடு கர்த்தர் இருக்கிறாருங்கிறத அவர்கள் ஜனங்கள் அறிந்து கொண்டார்கள். யோசேப்போட கர்த்தர் இருக்காருங்கிறத போத்திபார் அறிந்து கொண்டார்.
பார்வோன் அறிந்து கொண்டார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்மேல கர்த்தருடைய கரம் அமருமானா உங்களுடைய வாழ்க்கை வாளாகாமல் தலையாகும், நீங்கள் கீழாகாமல் மேலாவீர்கள். ஜெபிப்போமா? தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றிப்பா. இந்த நேரத்திலும் யார் யாரெல்லாம் வாழ்க்கை அப்பா நிந்தைகளாலும் அவமானங்களாலும் பரியாசங்களினாலும் ஏமாற்றங்களினாலும் காணப்படுகிறார்களோ அவருடைய வாழ்க்கை மாறுவதாக. அப்பா, நான் உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாகாமை மேலாவாய்ன்னு நீங்க வாக்கு கொடுத்தீங்களப்பா. இனி ஒரு வாழ்க்கை தலை நிமிர்ந்த வாழ்க்கை வாழட்டும் ஐயா. இனி வாழும் வாழ்க்கை தலை நிமிர்ந்த வாழ்க்கை வாழட்டும் ஐயா. கிருப செய்யுங்கப்பா, கிருப செய்யுங்கப்பா. குறைகள் குற்றங்களை மன்னிங்கப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. கிதியோனோடு கூட இருந்து நடத்தினது போல, எஸ்றா நெகேமியாவை பலப்படுத்தி நடத்தினதை போல ஒவ்வொரு பிள்ளைகளை மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். நன்மையும் கிருபையும் இவருடைய வாழ்க்கையில தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.